ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் நாள் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை தட்சிணாயன புண்ணிய காலம், சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நாலு பதினைந்து மணி வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். துலாம் லக்னம், இருப்பு மூன்று நாழிகை நாற்பது வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூன்று மணி வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். நாமயோகம் இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு மணி வரை சோபனம், அதன் பின்பு அதிகண்டம். கரணம் இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூன்று மணி வரை பத்திரை, அதன் பின்பு பிற்பகல் இரண்டு முப்பத்தி மூன்று மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம், அதன் பின்பு அருமையான அமிர்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரை பரணி, அதன் பின்பு கிருத்திகை. இந்த பரணி மற்றும் கிருத்திகை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது உச்சிதம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானை வழிபட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக சென்னையில் இருக்கிறவங்க கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் கோயில் அருகில் சரபேஸ்வரர் வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை ரொம்ப அற்புதமாக இருக்கும். போய் கலந்துக்கிறது நல்லது. முடியாத பட்சத்தில் வீட்டிலேயே விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக ஓம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமினே நமக அப்படின்னு நூற்றி எட்டு தடவை எப்போ சொல்லணும் தெரியுமா? சாயந்தரம் ராகு காலத்தில் நாலரைலேருந்து ஆறு சொல்லிவிட்டு ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி எடுங்கோ. உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் அற்புதமாக ஒரு முடிவிற்கு வந்து உங்களுக்கு ஒரு வித சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷம். வாராகி அம்மனுக்கு இன்றைக்கி வாராகி அம்மனை அழுது தொழுது வழிபட கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள்லாம் அற்புதமாக நிறைவேறும். உங்களோட வேலைகள்லாம் கடகடகடன்னு கன கச்சிதமாக மிளிரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன் புதன் மற்றும் செவ்வாய், தனுசு ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் இருக்கிற கவலைகள் குறையக்கூடிய ஒரு நாள். சந்திராஷ்டமம் போயிடுத்து. சந்திராஷ்டமம் போயிடுத்துனாலே ஓரளவுக்கு மனசில் இருக்கிற பாரங்கள் குறையும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைபளு குறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இன்னல்கள் மறையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான ரிஷபராசினியர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சந்திராஷ்டமம் இருக்குது. சாதாரண ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் அந்தளவுக்கு பெரிய பாடுபடுத்தாது அப்படின்னாலும், ஏன்னா உங்கள் ராசியில் தான் சந்திர பகவான் உச்சம், அதனால் ரொம்ப பாடாப்படுத்தாதனால ஒரு பாடங்களை கொடுப்பார். கவனமாக இருக்கணும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்திலலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் நாகரீகமாக பேசுவதை கற்றுக்கொள்ளவும். அதேபோல் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் சிறிய அளவில் வேதனைகள் தோன்றக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். படிக்கும் குழந்தைகள் கல்வியில் கூர்ந்து கையில் பயில்வது நல்லது. அதேபோல் தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் எழலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் மேன்மையான போக்கு வேண்டும் என்றால் எல்லோரையும் அனுசரித்து நடந்து கொள்வது கூடுமானவரை மிகவும் உச்சிதம். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் சந்திராஷ்டமம் இருந்தாலும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.
எனது அன்பான மிதுன ராசினியர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கலகலப்பான நாள்னு சொல்லலாம் தாராளமாக. ஏன்னா அற்புதமான ஒரு நாள். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். அப்படியே உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். ஏழாம் பார்வை அதி அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு மலரும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை இன்றைய தினம் எதிர்பார்க்கலாம். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் உற்சாகம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷமானில் சிறகடித்து செல்வார்கள். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் மேன்மையான போக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் புது பொலிவோடு திகழ்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமைவதால் புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக செயலாற்றுவார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ஏலக்காய் ஏலம் ரெண்டே ரெண்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும் நாள். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக உலா வருவதால் உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை பளு குறையலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகள் ஆதரவாக குரல் கொடுப்பார்கள். இன்னைக்கு கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு நல்ல தகவல் ஒன்று குழந்தைகளின் மூலம் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டு இரண்டு கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு.
எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான நாள். சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடம் கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் பயண வாய்ப்புகளின் மூலம் பிரகாசமான ஒரு வாழ்க்கை அமையும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வதால் மக்களின் செல்வாக்கு அதிகரிக்க பெறுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு அசுர வளர்ச்சியை காண்பார்கள். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு இன்னைக்கு ஒரு தைரியமான ஒரு நாள். ஒவ்வொரு வேலைகளையும் திறம்பட செய்யக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உடன்பிறப்புகளின் வழியில் சந்தோஷமான தகவல்களை எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதிரடியாக மட்டை சுழற்றுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கை மேலிரும். இந்த வேலைகளை என்னால் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவதால் வெற்றிகள் குவியும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். அதிரடியான லாபம் குவிக்கப் பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான நாள். தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதிகாலையிலேயே அலைபேசி தகவல் ஒன்று உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு ஒருவித புது தெம்பை கொடுக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் எட்டு.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ராசிக்குள்ளே சந்திர பகவான் இருக்கார். சந்திர பகவான் மனோகாரகன் இல்லையா? அதனால் ராசிக்குள்ளே இருந்தாருன்னா சில சமயம் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும், சில சமயம் பியூட்டிஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கும். சரியா? இன்றைக்கி கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்கோ. உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் நிதானமாக இருங்கோ. தொழில் வியாபாரத்தில் ரொம்ப அக்கறையோடு செயல்படுவது நல்லது. இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் மேடை பேச்சுக்களில் எப்படி பேசணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும், புரியுதா? அதேமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னாலும் கவனம் அவசியம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் காலதாமதம் ஆகலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறி ஆகலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் கூர்ந்து பயில்வது உச்சிதம். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்கோ, இல்லைன்னா யாராவது குழந்தைகளுக்கு கொடுத்துருங்கோ. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான நாள். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறதுனால உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் சில வாய்ப்புகள் வந்து சேரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் பொழுது நிதானமாக செயல்படுவது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசர்களுக்கு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழும் பாக்கியம் கிட்டும். எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு. இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அற்புதமான ஒரு திருநாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அடி தூள் கிளப்பி சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான். என்னதான் உங்கள் ஜென்மராசியில் ராகு இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவானை குரு பகவான் பார்க்குறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இருந்தாலும் இன்றைக்கி அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு நாள். இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா வருங்க. தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வீடு மனை வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறி அற்புதமான ஒரு ஒளிமயமான வாழ்க்கைக்கு திட்டமிடுவீர்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
எனது அன்பான மீனராசினர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன் அப்படின்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீள், வேலைபளு அதிகமாகும். தொழில் விவகாரத்தில் ரொம்ப சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக சில நூதனமான திட்டங்களை வகுத்துக் கொள்வீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று.